இயேசுவை பிதா நம் நிமித்தம் பாவமாக்கினார். பாவமாக்கிட்டார்ல. அவர் யாரு? தீமையை பார்க்க மாட்டாத பாவமாக்கிட்டு முகத்தை திருப்பிட்டார். இயேசு கத்துறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் தீமையை பார்க்க மாட்டார். ஓ, அப்படி என் நிமித்தம் நம்முடைய அக்கிரமங்களை அவர் மேல விழ பண்ணிட்டு இப்ப அவருடைய நீதி என்ன? தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் அப்படியே போட்டுட்டு அதுவரை பிதா இயேசுவை, இயேசு பிதா அப்படி பார்த்துட்டே இருக்கிறார். இப்ப அவர் பாவமாக்கப்படும் போது பிதா தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் முகத்தை அப்படியே திருப்புறார். எங்க திருப்புறார் நினைச்சீங்க? நம்ம மேல, நம்ம மேல. என் இயேசு சிலுவையில கைவிடப்பட்டு அவர் கதறும் போது இங்கே நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே நாம் தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அன்புக்கு இணையான அன்பு வேற ஒன்றுமே இல்லை. செபுலோனே, நீ வேணும். இவ்வளவு உனக்கு செஞ்ச நான் உன் பின்னாட்களில் உன்னை மகிமைப்படுத்தாமல் இருப்பேன். உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், இனி உனக்கு என்னப்பா செய்யணும்னு என்கிட்ட கேட்டா சொல்லுவேன், இதுவே என்னால தாங்க முடியல ஆண்டவரே, இதுவே என்னால தாங்க முடியல.